Bigg Boss வீட்டில் இப்போ மிகப்பெரிய அளவில் ஒரு துயரம் ஏற்பட்டிருக்கு. Bigg Boss வீட்டில் இருந்த திவ்யா திடீர்னு ஒரு சில தவறான முடிவுகளை எடுத்திருக்காங்க. Bigg Boss நிகழ்ச்சி நிறைவு பகுதி எட்டிடுச்சு. இந்த வாரம் யாரு Bigg Boss நிகழ்ச்சியுடைய வின்னர் அப்படின்னு அறிவிக்க போறாங்க Bigg Boss டீம். கடைசி பகுதி நேரத்தில் திடீர்னு பிக் பாஸ்ல ஆரம்பத்தில் இருந்த சில போட்டியாளர்கள் வெளியேறினதுக்கு பிறகு இப்போ மீண்டும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. யாரு பிக் பாஸை ஜெயிக்க போறா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் ஏற்கனவே சாண்ட்ரா பிக் பாஸ்ல பயங்கர பீக்ல இருந்த பார்வதி கமருதீன் ரெண்டு பேரையும் தவறான ஒரு சில விஷயங்களை காரணம் காட்டி ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்ற வச்சாங்க. சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் மக்கள் மேல நமக்கு அனுதாபம் இருக்கு, நாம ஜெயிச்சிடலான்னு தப்பு கணக்கு போட்டாங்க. கர்மா, பார்வதி, கமருதீன் ரெண்டு பேரும் வெளியே போனதுக்கு அப்புறம் தங்களோட நியாயத்தை மக்கள் மத்தியில முன் வச்சாங்க. இதனால மக்கள் எல்லாருமே பார்வதிக்கும் கமருதீனுக்கும் சப்போர்ட் பண்ணாங்க. இதை பார்த்த Bigg Boss டீம் வேற வழி இல்லாம சாண்ட்ராவை திடீர்னு எலிமினேட் பண்ணி சாண்ட்ராவை வெளியே கொண்டு வந்துட்டாங்க. இதை சாண்ட்ரா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ Bigg Boss டீம் உள்ள இருக்கிறது நம்ம சபரி, விக்ரம், அரோரா, திவ்யா. இந்த 4 பேர்ல யார் வந்து வெற்றியாளர் அப்படின்னு பார்த்தோம்னா, அரோரா ஒரு தப்பான முன்னோட்டத்தினால அவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அதனால மக்கள் அவங்க மேல அந்த அளவுக்கு ஆர்வம் காட்டல. அவங்கள ஜெயிக்க வச்சா அது தப்பான உதாரணமா போயிடும் அப்படிங்கிறது Bigg Boss டீமுக்கு தெரியும். அதனால அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது நம்ம விக்ரம். விக்ரம்க்கு எந்த ஒரு திரைத்துறையிலும் அனுபவம் இல்லை. அதனால அவர் ஜெயிச்சாலும் அவர் பெருசா சாதிக்க போறது இல்லை. ஆனா அதுவே சபரி, திவ்யா ரெண்டு பேரும் திரைத்துறையில இப்போ முக்கியமான நடிகர் நடிகைகளா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே விஜய் டிவில நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதுல சபரி விஜய் டிவியோடைய ஒரு முக்கியமான பிள்ளை தான். ஆனா திவ்யா விஜய் டிவிக்கு வரல. விஜய் டிவி விட்டு விலகி திரும்ப சன் டிவியை அணிஞ்சிட்டாங்க. ஸோ திவ்யாவை திரும்ப விஜய் டிவி கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாம திவ்யா அதில் ஜெயிச்சாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா நிறைய வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு ஏற்கனவே திவ்யாவை சேவ் பண்ணி வச்சிருக்காரு விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதியுடைய முக்கியமான நோக்கம் திவ்யாவை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு அவர் ஏற்கனவே முடிவு பண்ணி Bigg Boss டீமே பேசிட்டுதா நிறைய விஷயங்கள் சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு. ஆனா திவ்யாவால தான் சாண்ட்ரா வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சாண்ட்ரா வெளியே போய் பிரஜின்ட்ட பயங்கரமா ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பிரஜியனும் திவ்யா தான் காரணம் அப்படின்னு இப்போ உள்ள போன அவரு சாண்ட்ரா பத்தி திவ்யா கிட்ட பேசி சாண்ட்ரா மேல தப்பே இல்லை அப்படின்னு திவ்யா கிட்ட பேசி புரிய வைக்க ட்ரை பண்ணியிருக்காரு. இருந்தாலும் திவ்யா அந்த அளவுக்கு அதை ஏத்துக்கவே இல்லை. சாண்ட்ரா பண்ண தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி பிரஜியன்ட்ட அடிச்சு பேசியிருக்காங்க. அதுல பிரஜியன் யோசிச்சிருக்காரு, அப்போ சாண்ட்ரா வெளியே போனதுக்கு காரணமே திவ்யா தான், ஆனா திவ்யா கண்டிப்பா ஜெயிக்க கூடாது அப்படின்னு பிரஜியன் முடிவு பண்ணி திவ்யாவுடைய ஆள் மனசுல இருக்கிற சில விஷயங்களை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. நீ உள்ள வந்ததுக்கு காரணமே உன் குடும்பத்துல சில பேர் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, அதை சரி பண்ணணும்னு தான் நீ உள்ள வந்த.
ஆனா உள்ள வந்து நீ பண்ண சில விஷயங்கள் வெளியில மக்கள் மத்தியில தப்பா பிரதிபலிச்சிருக்கு. இதனால உன் குடும்பத்துல இருக்க சில பேர் உன்னை ரொம்ப கேவலமா பாக்குறாங்க. நீ நினைச்சது ஒண்ணு, ஆனா இங்க நடந்தது ஒண்ணு. நீ ரொம்ப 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 தப்பா தெரியற. இதை சொல்லாம என்னால இருக்க முடியல. பிக் பாஸ் என்ன என்ன நினைச்சாலும் நினைச்சிட்டு போட்டோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீ ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஜெயிக்கிறது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழக மக்களும் உன்னை தப்பா பாக்குறாங்க. எனக்கு அதை பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. உன் குடும்பத்தினரும் ரொம்ப தப்பா உன்னை பாக்குறாங்க. நீ வெளியே போனா கண்டிப்பா உன்னை அவங்களாம் எப்படி ட்ரீட் பண்ணுவாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி நம்ம திவ்யாவை பத்தி தப்பு தப்பா நிறைய விஷயங்களை பிரஜன் திவ்யா கிட்ட பேச, திவ்யா அதெல்லாம் கேட்டு பயங்கரமா ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளா இருக்காங்க. நான் உள்ள வந்ததுக்கான காரணமே பணமோ புகழோ இல்லை. நான் யாருன்னு மக்களுக்கும் சில பேருக்கும் நிரூபிக்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்போ அது எல்லாமே தப்பா கன்வே இருக்குன்னா அப்போ நான் இங்க வந்ததே வேஸ்ட்டு. நான் வந்தது மட்டும் இல்லை, வாழ்றதே வேஸ்ட்டு அப்படின்னு நேத்தி நள்ளிரவு அதை பத்தி யோசிச்சு யோசிச்சு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுது ஒரு அப்செட்டா இருந்த திவ்யா திடீர்னு பிக் பாஸ் வீட்டில் சில தவறான முடிவுகளை எடுத்திருக்காங்க. அதன் காரணமா பிக் பாஸ் வீடே உச்சக்கட்ட ஒரு துயரத்துல மூழ்கியிருக்கு. மிகப்பெரிய அளவுல ஒரு பதட்டமும் பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு.